நாங்கள் ஆரம்பத்தில் அவங்கள காணொலி எடுக்கும்போது அந்த காணொலிக்கு வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து வந்திருந்தது. என்ன
வந்திருந்தது தொடர்ச்சியாக. ஸோ அந்த கொமாண்டெல்லாம் அடிச்சிருந்தவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க உண்மையாக வந்து என்ன கொமாண்டுன்னு சொல்லி சொன்னால், நான் வந்து அதை டிலீட் பண்ணிட்டேன். வந்து ஒரு கெட்ட வார்த்தையால் உங்களை திட்டி ஒரு ஆள் கொமாண்ட் அடிச்சிருந்தேன். உங்களோட வீடியோ அப்லோட் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா வந்து நிறைய பிரச்சனை எங்களோட வந்தது. அண்ட் வந்து நீங்களும் நிறைய பிரச்சனைகள் வந்து எங்கள்கிட்ட மறைச்சதாமன்னு சொல்லி வீடியோவில் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்களா? உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா? நீங்கள் உங்களுக்கு காசு இருக்காம், சரிதானே? நீங்கள் சும்மா சொல்லி எங்கள்கிட்ட உதவி கேட்டுருக்கிறீங்களா? இது உண்மையா? இப்போ நீங்கள் அதை எங்கள்கிட்ட சொல்லலை. இப்போ உங்களுக்கு வந்து அவர் வந்து உதவி செய்கிறார், அவர் வந்து கணவர் உழைச்சி தரான்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வீடியோ போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அதை நேரத்தில் சொல்லியிருக்கலாம். நாங்கள் என்னென்ன கேள்வி கேட்டோம்னு சொல்லி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
கொண்டு மறைக்கல.
குடும்ப பிரச்சனை
ஓ, அதாவது சில விஷயங்களை வந்து எங்கள்கிட்ட நீங்கள் மறைச்சிருக்கிறீங்க.
அது சம்மந்தமாக நிறைய கொமாண்ட் அண்ட் வந்து அவங்க எது தொழிலெல்லாம் செய்கிறாங்களா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கொமாண்ட் பண்ணியிருந்தவங்க.
கார்மெண்ட்ஸால் விட்டு வேலையை நிறுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல நீங்கள்.
அது என்னன்னு சொன்ன சின்ன பிள்ளை இருக்கிறதாலே பிரச்சனை. வீடியோ ஏன் வீடியோ போட்டு கேட்டையில்
கார்மெண்ட்ல கேட்டவங்களா?
கமெண்ட்ல கேட்டவங்களோ அங்கேருந்து பார்த்தவங்க.
வீடியோ பார்த்துருக்காங்க. கேட்டு பிள்ளை ஒரு வயசுன்னு சொன்னதெல்லாம் அதில் பார்த்து தெரிஞ்சது.
ஆ
இல்லை, ஆனால் அதுக்கு முதல்ல வந்து நீங்கள் நிப்பாட்டுறதானே சொல்லி சொன்னீங்க. வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் பிள்ளைக்கு ஒரு வயசு இருக்குன்னு சொல்லி தெரியும்.
வருத்தம் வருத்தம் அதுல நான் சொன்னேன்.
வணக்கம், இது தமிழ் தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் RJ Prakalathan. And okay, இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு விளாந்தோட்ட பகுதிக்கு நம்ம முன்னாடியே வந்து உதவி பண்ண ஒரு குடும்பத்திற்கான மறு உதவி பண்ணுறதுக்காக வேண்டிதான்.
KJ Diva
நாங்கள் ஆரம்பத்தில் அவங்கள காணொலி எடுக்கும்போது அந்த காணொலிக்கு வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து வந்திருந்தது. என்ன
வந்திருந்தது தொடர்ச்சியாக. ஸோ அந்த கொமாண்டெல்லாம் அடிச்சிருந்தவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க அது என்னென்னா அந்த அக்கா வந்து கணவரோடு இல்லாமல் பிரிஞ்சிருக்கிறான்னு சொல்லி எங்கள்கிட்ட சொன்னவங்க.
ம்
ஸோ அது சம்மந்தமாக நிறைய கொமாண்ட் அண்ட் வந்து அவங்க எது தொழிலெல்லாம் செய்கிறாங்களா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கொமாண்ட் பண்ணியிருந்தவங்க.
ம் ம்
ஸோ எங்களுக்கும் பார்த்துட்டு வந்து இப்போ உண்மையிலேயே கஷ்ட நிலைமை இறங்கி தான் நாங்கள் உதவி செய்ய போகிறோம். ஆனால் அவங்கள என்ன செய்கிறாங்களோ அவங்களோட பர்சனல் லைஃப் வந்து கடுமையாக நம்மளால் ஆராய்ஞ்சாலும் வந்து மறைப்பாங்க.
ம் ஆறையில்
அதான் உண்மை. அப்படி ஆராயிரன்னு சொன்னால் நம்ம தனியாக சிஐடி படம் கொண்டு வச்சு வேலை செய்யணும் உண்மையாக.
புலனாய்வு ரெண்டு பேரை வச்சு தான் செய்யணும் நம்ம.
ஸோ ஆனால் அதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண பிறகு வந்து எங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் இணைய வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து அதை பற்றி விசாரிக்க போகிறோம்.
ம்
ஸோ அதை தாண்டி வந்து அவங்களுக்கு அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒருவங்க உதவி செஞ்சுருக்காங்க.
ம்
சரி, அந்த உதவியை கொண்டு எப்படியாவது அவங்க என்ன செஞ்சாலும் இது செஞ்சாலும் வந்து அந்த உதவியை கொண்டு சேர்க்கணும், அது அவங்களோட கடமை.
ம்
சரி, அந்த உதவியை கொடுத்துட்டு இது சம்மந்தமான விளக்கங்களையும் வந்து அக்காட்ட நம்ம அதாவது நோண்டி ஆராய்வோம்.
நோண்டி ஆராய்வோம். ரைட், அதுக்கு முன்னால் வந்து இவங்க யார் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதனால் இவங்களோட முதல் வீடியோ, அதாவது நாங்கள் இவங்களை காண்பிச்சிருந்த முதல் வீடியோ நீங்கள் பார்த்துட்டு அப்படியே வந்து கண்டினியூவாக நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்கள தான் முதல் நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க
எந்த ஒரு தகப்பனும் இப்படியான வேலையை செய்யப்படாது. நீ எந்த பிள்ளையில படுற கஷ்டமாய் கஷ்டம் எந்த பிள்ளைகளுக்கும் வரக்கூடாது.
கணவர் வந்து அந்த சண்டை பிடிச்சிட்டு வந்து வீடு எரிச்சதான் வந்து சொல்லி வயரிங்கெல்லாம் சேர்த்து தானே இருக்குது.
ஓ, எல்லாம் செஞ்சது. அரைவாசி ஒரு பக்கம் பத்தித்தபடி அது லைன் பத்திட்டது.
இந்த லைனும் அதோட சேர்த்து பார்த்துட்டா இப்போ இந்த இருக்குது தானே.
ஓ,
இவ்விடத்துல அப்படி என்ன இருந்தது? அப்படி இது மட்டும் ஃபுல்லாக பத்துறதுக்கு
அதுக்குள்ளே ஷோகேஸ் இருந்தது. அதுக்குள்ளே எல்லா பிள்ளைகளோட உடுப்பு இருந்தது, ஜாமான் எல்லாம் அதுக்குள்ள இருந்தது.
சண்டை பிடிச்சிட்டு வீட்டை எரிக்கிற அளவுக்கு ஒரு கணவர்னு சொன்னால், இப்போ வீடு எரியும் போது நீங்கள் எங்கே இருந்தீங்க?
சண்டை பிடிச்சி அடிக்கிறதால நான் பிள்ளைகளை கொண்டு அம்மாட்ட போனேன்.
ஓடிட்டீங்க.
ஓ,
அதுக்கப்புறம் வீட்டு எரிச்சோர். அப்போ வீடு எரியுதுன்னு சொல்லி எப்படி தெரியும்?
இந்த பக்கத்தில் தான் கரண்டு ஷோர்ட் ஆகுதுன்னு சொல்லி தான் கோலெடுத்து வர சொன்னாங்க.
ம்,
வந்து பார்க்குற நேரம் பத்தி கொண்டு விழுகுது மேலேருந்து.
விட்டா அப்படியே ஃபுல்லாக கொண்டு சிவரே விழுந்திருக்கும் போல இருக்கு. 3 பிள்ளைகளுக்கும் இது வரைக்கும் என்ன செய்திருக்கிறார்?
கஷ்டம். இந்த பிள்ளையில பிறந்த காலத்துக்கு நான் தான் பார்க்குறேன். நேற்று விட்டு தாழ வேலைக்கு போனேன் நான்.
அப்போ ம்,
மாப்பட்டி இல்லாமல் தண்ணி கொடுத்தது அம்மா.
பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளை பால் மாவு கொடுக்குறது.
அவைக்கு
எத்தனை வயசு இப்போ? பிள்ளைகளோட ஆச்சு பேசுவாரா? அதுவும் பேசுறது.
அதுவும் பேசுகிறாரு இல்லை.
அப்பா உங்களோட ஃபோன் பேசுறது இல்லையா?
இல்லை.
கடைசியா எப்போ பேசணும்னு ஞாபகம் இருக்கா? அப்போ வெளிநாடு போகும்போது எதுவும் சொல்லிட்டு போனவரா உங்கள்கிட்ட? அக்கா வாங்க, என்ன பண்ணீங்க? என்ன
எத்தனை வயசு
பிள்ளைக்கு எத்தனை வயசுன்னு சொல்லி சொன்னீங்க? ஒரு வயசு ஆகிட்டு தானே?
உங்களுக்கு? எத்தனை வயசு?
27. வேலைக்கு போகலையா அப்போ?
காய்ச்சல் பிள்ளைக்கு இல்லை, 5 நாளாக காய்ச்சலா.
இப்போ இன்னைக்கா 5 நாளாக காய்ச்சல். ஓகே.
முக்கியமான ஒரு விஷயம், உங்களோட வீடியோ அப்லோட் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா வந்து நிறைய பிரச்சனை எங்களோட வந்தது.
ம்,
அண்ட் வந்து நீங்களும் நிறைய பிரச்சனையை வந்து எங்கள்கிட்ட மறைச்சதாமன்னு சொல்லி வீடியோவில் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வீடியோ பார்த்து நீங்களா செக் பண்ணீங்களா? கொமெண்ட் படிச்சு நீங்களா எங்களுக்கு? ஸோ அப்படி நீங்கள் என்னென்ன விஷயத்தை எங்கள்கிட்ட மறைச்சிங்கன்றதை நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு தோணும் தானே, இப்போ நீங்கள் மறைச்சவங்களுக்கு தெரியும் தானே, சம்டைம் இதை மறைச்சிருக்கலாம் மறைக்க இருக்கலாம்னு சொல்லி.
ஒன்றும் மறைக்கல.
இந்த குடும்ப பிரச்சனை எதுவும் இல்லை.
ஓ, அதாவது சில விஷயங்களை வந்து எங்கள்கிட்ட நீங்க மறைச்சிருக்கிறீங்க.
நாங்கள் என்னென்ன கேள்வி கேட்டோம்னு சொல்லி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இந்த வீடியோ திரும்ப பார்க்கல நாங்கள் சொன்னது.
ம். சரி, நீங்கள் இப்போ கணவரை பிரிஞ்ச எவ்வளோ காலம்
தெரிஞ்ச வெளிநாடு போக கதையாம இருக்கிறாரு.
கதையாம இருக்கா? ஆனால் கதைக்கிற நீங்களா?
இந்த வீடியோ போட்டது பிறகு கோல் எடுத்தவர்.
வீடியோ போட்டதுக்கு பிறகு அடுத்தவர்
ஓ, வீடியோ போட்டது பிறகு கோல் எடுத்தவர்.
அதுக்கு முதல்ல வந்து பேசல.
ஓ,
வீடியோ அவரா பார்த்தவரா இல்லை வேற நீங்க யாராச்சும்
சொல்லி அவர் எடுத்து அனுப்பியிருக்காங்க போல, எடுத்து அனுப்பி பார்த்து
என்ன கேட்டவர் உங்கள்கிட்ட?
பேசினார் இப்படி செஞ்சதுக்கு ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்டு.
ஒரு வீடியோ இல்லை.
என்ன அவர்
ஆனால் நீங்கள் அதுக்கு முதலே வந்து கதைச்சி கொண்டு இருக்கிற நீங்களா? அப்பயே நீங்கள் அதை எங்கள்கிட்ட சொல்லலை. இப்போ உங்களுக்கு வந்து அவர் வந்து உதவி செய்கிறார், அவர் வந்து கணவர் உழைச்சி தரான்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வீடியோ போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அதை நேரத்தில் சொல்லியிருக்கலாம்.
இல்லை, அவர் சொன்ன எல்லாரும் கேட்டாங்க. சொன்னேன் காசு போடுறோம் இல்லை இது, அதில் நான் வேலைக்கு போனேன், கதைக்கிறதில்ல, கதையாம தான் இருந்தார்.
ஆ
இந்த வீடியோ போடுறது பூரா போனல
சரி, இப்போ என்ன சொன்னார் இந்த வீடியோவை?
எப்பயாச்சும் இருந்து கூட எடுப்பார்.
ஆ
பேசினார் இப்படி அவர்கிட்ட உண்மை முழுதையும் சொன்னதான் நான் அப்படின்னு சொல்லி தான் என்னோட சண்டை பிடிச்சார்.
ம் ம்
நீங்கள் எப்படி இருந்தீங்க, நான் உதவி கேட்டேன். என்ன
ம். சரி, இப்போ காய்ச்சி கொண்டு இப்போ காசு போடுறதா?
காசு போடுறதில்ல, காசு போடுறதில்ல, இந்நாள் காசு போடல.
ஆ
அப்ப
ஆனால் நீங்கள்
வேலைக்கு போனதுக்கு பிறகு சொன்னார், பிள்ளைகளை பார்க்கட்டான் வேலைக்கு போக தேவையில்லை, யார் காசு போடுறாரான்னு சொன்னார். அவ்வளோதான்.
வேலைக்கு போனது போகிறது அப்புறம் காமெண்ட்டுக்கு போனவர்.
ஓ
அப்போ நான் காமெண்ட்டுக்கு போனவர் தான் நாங்கள் உதவிக்கு வந்தோம் நாங்கள்.
இல்லை, அதுக்கு பிறகு தான் சொன்னவர் இந்த வேலைக்கு போகணும் அது இல்லைங்க.
ம். சரி, அப்படி சொன்னவர் வந்து காசு போட்டவர்.
அந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு தான் கோல் எடுத்தார். போடல காசு இல்லை, எல்லாரும் சொன்னாங்க காசை போடுங்க, போட சொல்லுங்க, அதுக்கு பிறகு வேலைக்கு போக நில்லுங்க சொல்ல சொன்னாங்க எல்லாரும்.
அப்போ நீங்கள் கேட்க இல்லையோ அதை?
அதே மாதிரி சொன்னேன், காசை போடுங்க நீங்கள், நான் வேலைக்கு போவேன் நிற்கேன்.
ம்.
கார்மெண்ட்ஸால விட்டு வேலையை நிறுத்த போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல நீங்க?
அது என்னன்னு சொன்ன சின்ன பிள்ளை இருக்கிறதால எனக்கு பிரச்சனை. வீடியோ ஏன் வீடியோ போட்டுன்னு கேட்டீங்க.
கார்மெண்ட்ல கேட்டவங்களா?
காமெண்ட்டில் கேட்டவங்களோ அங்கேருந்து பார்த்தவங்க.
வீடியோ பார்த்துருக்காங்க கேட்டு இப்போ பிள்ளைய ஒரு வயசுன்னு சொன்னதெல்லாம் அதில் பார்த்து தெரிஞ்சவங்க.
ஆ.
இல்லை, ஆனா அதுக்கு முதல்ல வந்து நீங்க நிப்பாட்டுறதானே சொல்லி சொன்ன நீங்க. வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் பிள்ளைக்கு ஒரு வயசு இருக்குன்னு சொல்லி தெரியும்.
வருத்தம் வருத்தம் அதுலாம் நான் சொன்னேன், சொல்ல நாங்கள் சொன்னேன். வேறு மட்டும்படி நான் எதையும் மறைக்கல. என்ன பிரச்சனை மறைச்சது இருக்கு?
அப்போ இவர் வந்து நீங்க கார்மெண்ட் விட்டு நின்றா காசு போடுறேன்னு சொல்லியிருக்கிறார்.
ஆனால்
ஓ,
சரி, நீங்க நின்று ஒரு மாசம் காசு விட்டு விட்டு பிறகு போடாம விட்டாருண்டா?
அதால தான் எங்கள் அங்கே இளைஞர்தையும் சொன்னாங்க வீட்டில், நீங்கள் இப்படி காசு போட அவர் சொல் காசு போட்டான்னு இல்லைங்க, அப்படி இல்லை நீ நகர கதையை நம்பி நிற்க வேணாம்.
ம் ம். சரி, இப்போ எடுத்தவர் கடைசியா
கடைசியாக வேலைக்கு போய் 5 நாள் நின்ற நான்.
எங்களுக்கு வந்த கொமாண்ட் படி என்னன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா, நீங்கள் உங்களுக்கு காசு இருக்காம், சரிதானே? நீங்கள் சும்மா சொல்லி எங்கள்கிட்ட உதவி கேட்டுருக்கிறீங்களா? இது உண்மையா?
காசு இருந்தால் நான் ஏன் வேலைக்கு போகிறேன்?
இல்லை காசு இருந்தால் இப்போ காசை சேமித்து வச்சுட்டு வேலைக்கு போகிறது வழக்கம் தானே. இல்லாட்டி இன்னொரு பக்கம் இன்னும்
அந்த பிள்ளைய விட்டுட்டு வேலைக்கு போகிறது ஒரு வயசு பிள்ளை இல்லை அது. இந்த ஒரு வயசு ஆகலை, நான் வேலைக்கு போகும்போது ஒரு வயசு ஆகலை இந்த பிள்ளை.
ஒரு வயசு ஆகலை அப்படி ஒரு பிரச்சனைலாம் வேலைக்கு போனேன்.
ஓ
அப்போ ஏன் அப்படி வந்து கொமெண்ட் சொன்னவங்க அப்படி உங்களுக்கு யாராச்சும் இங்கே உங்களுக்கு விரோதிகள் எதிரிகள் அப்படி யாராச்சும் இருக்கிறாங்களா?
நிறைய பேர் இருப்பாங்க தானே, இப்போ கோவம் தானே எல்லாருக்கும்.
என்ன கோவம்?
ஏனண்டி சொன்னா இங்கே வளமை எங்களோட பெரியம்மா இந்த பக்கத்துல இருக்காங்க, இங்கே வந்து உதவி செஞ்சவங்க அந்த வருத்தமாக கிடந்த பிள்ளைக்கு நிறைய கதைச்சிருக்காங்க.
என்ன ஆச்சு?
இப்படி உதவி வாங்கின அது நிறைய அவங்களுக்கும் கதைச்சிருக்காங்க.
அந்த வீட்டுக்காரர்கள் கட்சியாங்க உதவி எடுத்தவங்களுக்கு.
ஓ ஓ இந்த பக்கத்தில் இருக்காங்க எங்கள் பெரியம்மாக்கள், அவங்களுக்கு நிறைய காய்ச்சிருக்காங்க.
ஸோ ம்
இப்படி உதவி வாங்க
சரி, அப்படியே இப்போ கொமாண்ட் சொன்னவங்க சரி, அது ஓகே, பிரச்சனை இல்லை. கொமாண்ட் பண்ணவங்க உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து வீடியோ ஃபோட்டோ பிறகு வந்து யாராச்சும் கதைச்சவங்களோ பேசினவங்களோ என்ன சொன்னவங்களோ உங்கள்கிட்ட?
ஒன்று வந்து என்ன நான் வீட்டில் நிற்கிறல தானே, அதில் என்னட்டு ஒன்றும் கதைக்க மாட்டாங்க.
ம்
இல்லை, இப்போ உங்களுக்கு வேண்டாதவங்களும் உங்கள் மேலே கோபம் இருக்கிறவங்களை சொன்னால் ஒன்று வந்து நீங்கள் நல்லா இருக்கணும், இல்லைன்னு சொன்னால் உங்கள்கிட்ட சொத்து பத்து இருக்கணும்னு சொன்னால் உங்களோட பணம் நகை நட்டுன்னு சொல்லி இருக்கணும். இது எதுவுமே இல்லாமல்
எங்கள்கிட்ட சொல்கிறாங்க. இப்போ காண்றவங்க சொல்கிறது எப்படி ஆச்சு பிள்ளைகளை நல்லா இருக்கணும்னு நீங்கள் செஞ்சது நல்ல மனம் எல்லாரும் சொல்லுவாங்க.
ம் சரி, ஓகே. உண்மையாக வந்து என்ன கொமாண்டுன்னு சொல்லி சொன்னால், நான் வந்து அதை டிலீட் பண்ணிட்டேன். வந்து ஒரு கெட்ட வார்த்தையால் உங்களை திட்டி ஒரு ஆள் கொமாண்ட் அடிச்சிருந்தது. சரி, நான் அதை என்னென்னு சொல்லி சொல்லி அது பப்ளிக்கில்.
ம்.
அப்போ நான் அந்த கொமாண்டை படிச்சுட்டு உடனே வந்து அதை நான் டிலீட் பண்ணிட்டேன். நான் வந்து ப்ளாக் பண்ணிட்டேன். எனக்கு தெரியலை யாருன்னு சொல்லி. என்னென்னா நார்மலாக சொல்ல போகிறேன்னு சொன்னால், அவளுக்கெல்லாம் போய் ஏன் நீங்கள் உதவி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி அடித்து யா அப்படின்னு அடித்தவங்க.
அப்புறம் ரெண்டு பிரச்சனை தான் இருக்கும். வேறு ஒருத்தர் இல்லை அப்படி செய்கிறேன்னு என்ன
ஆனால் வந்து அது ஒரு பொம்பளை ஐடியிலேருந்து வந்து ஒரு கேர்ள் ஐடியிலேருந்து தான் வந்து நினைக்கிறேன். எனக்கு தெரியல அது அவர் தான் பாவிக்கிறாருன்னு சொல்லி.
உங்கள்ட்ட அவர் என்ன சொன்ன ஒரு வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் திட்டுன ஒரு ஆள்?
இல்லை திட்டுன்னு சொல்லி இல்லை, எப்பயோ போன விஷயம் இல்லை நான் சொன்னதான். இப்படி இப்போ அவரை பற்றின வாக்கு மூலம் கொடுத்துருக்கேன் நான் எப்படி சொன்னார்.
அப்போ நீங்கள் எங்கள்கிட்ட எல்லாமே வந்துட்டு ஓப்பனாக தான் சொல்லியிருக்கிறீங்க.
அதுதான் பிரச்சனை. நான் ஓப்பனாக சொன்னது அவங்களும் கேட்டவங்க ஏன் இப்படி சொன்னேன்ட்டு அவங்களோட வீட்டுக்காரங்களும் கேட்டாங்க.
ம்.
நீங்கள் என்ன பதில்?
நான் சொன்னேன் இப்படி செஞ்சேன், நான் செஞ்சேன் இப்படி, நான் எல்லாத்தையும் சொன்னேன். சொன்னேன் ஏன்னோ
சரி, இப்போ அப்படி அவர் தான் நீங்கள் ஜோதிக்கிற மாதிரி அவர் தான் வந்து அந்த கமாண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ உங்களுக்கு எடுத்து வந்து ஏதாச்சும் கடுமையாக மிரட்டினார்?
இல்லை இல்லை அப்படி ஒன்றும் செய்யலை, இப்படி தான் சொன்னார்.
இல்லை, அது அப்படி கமாண்ட் பண்ண பார்க்க எனக்கு தெரியல. அவரோட சொல்லையில தானே அவர் அப்படி கோபமாக இருந்தால் அவர் பண்ணியிருக்கலாம், எங்களுக்கு தெரியாது வந்து. ஆனால் நாங்கள் வந்து நார்மலாக அவசியம் மாட்டாங்க.
அப்படி ஊராக்கள் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க.
அப்போ அவரை பண்ணிப்பாருங்க.
ஏனண்டி எனக்கு தெரியும் அவங்களுக்கு நான் கஷ்டப்படுறது எல்லாருக்கும் தெரியும் இங்கே, அதால் அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க.
ம்.
இல்லை, என்னென்னு சொல்லி சொன்னால் உண்மையாக நார்மலாக உதவி செய்ய போனால் இந்த பிரச்சனை வர்றது தான். வீடியோ எடுத்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எங்கே எப்படி பக்கத்தில் விசாரிக்கணுமோ அதை விசாரிச்சு போட்டு நாங்கள் வந்து பண்ணுவோம். ஸோ நீங்கள் அவங்க சொன்ன ரீசன் பார்த்துருப்பீங்களா, அந்த பிள்ளையை விட்டுட்டு நான் கை குழந்தைய இருக்கக்குள்ளே பிள்ளையை விட்டுட்டு நான் வேலைக்கு போகிறேன்டா, அப்போ என்னோட காசு இருந்தால் நான் வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை
அப்படி நான் வேலைக்கு போகணும் பண்ணாலும் அந்த பிள்ளைக்கு ஒரு வயசு வந்த வருவோம் நான் போகலாம்னு சொல்லி அது உண்மையில ஒரு முக்கிய ஒரு நல்ல ரீசன் அது சொன்னது.
ரீசன்.
ஸோ அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு உதவி கிடைக்கக்குள்ள வந்து அது வந்து ராங்குன்னு வந்து சொல்லல ஒருத்தருங்கன்னு.
ம்.
வந்தாங்க இங்கே ஒரு அண்ணன் வந்தார்.
ஆ.
ஆ
வந்து பிள்ளைகளுக்கு நான் வேலையை போயிட்டேன், அவர் சாமான் எல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்துட்டு போனார், சமைக்கிற சாமான் எல்லாம்.
இங்கே உள்ள இருந்தா
என் வீடியோ பார்த்து வந்து வர
வீதி அவங்க டிக்டாக் செய்வாங்க.
டிக்டாக் செய்கிறவங்களா?
ஓ
அப்போ நீங்கள் நிற்கல. அப்போ எப்படி தெரியும் இங்கே பிள்ளைகளுக்கு வந்து வேண்டி கொடுத்துட்டு போகணும்னு சொல்லி?
அம்மா வந்தார், எங்கட அம்மா வந்து.
யார்ட்டம்மா? உங்கள்கிட்ட அம்மா.
ஓ
எப்படி அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி வந்தவங்களா?
அவர் எனக்கு கோல் எடுத்தாங்க. எனக்கு கோல்
ஆ, உங்கள்கிட்ட ஃபோன் நம்பர் எப்படி அவருக்கு போனது?
தெரியல, என்னத்தில் எடுத்தேன்னு தெரியல. கோல் எடுத்தாங்க, எடுத்து சொன்னார்.
ஆ ஆ.
எடுத்து ஃபோன் பண்ணி கேட்டார், இடத்தெல்லாம் கேட்டார்.
இங்கே இருக்க ஜிஎஸ் அவங்கள்ட்ட எப்படி அவங்களோட நம்பர் அப்படி இருக்கா கொடுத்து வச்சுருக்கீங்க? நீங்கள் பதிக்கிறதுக்கு கொடுத்து வச்சுப்பீங்களா தானே, அப்படி கொடுத்துருக்கா?
ஓ
தெரியல.
ஜிஎஸ் தான் வந்து வேலைக்கு என்னை ஃபோன் பண்ணி சேர்த்து விட்டது. ஜிஎஸ் தான்.
இப்போ எப்போ
கஷ்டத்தால் அவரு தெரியும், கஷ்டத்தால் அவர் சேர்த்து விட்டார்.
இப்போ கடைசியாக எப்போ வேலைக்கு போனீங்க?
இன்னைக்கு 3 நாள் போகல நான்.
3 நாள் வேலைக்கு போகல. அப்போ என்னென்ன மேனேஜ் பண்ணுறீங்க காசு?
இந்த பிள்ளை காய்ச்சல் நான் ஃபோன் பண்ணி சொன்னேன் நான்.
அதுக்காக பிரச்சனை இல்லை.
இப்போ காமெண்ட்டில் வந்து யார் வீடியோ பார்த்தாங்க, யார் உங்கள்கிட்ட வந்து என்ன பேசுனாங்க?
இல்லை அப்படி ஒரு இதாக போய் சொல்லுவாங்க, வீடியோ போட்டு தான் நீங்கள் வீடியோ போடுங்க, பிரச்சனை இல்லை, வேலையை
ஆ
சரி
நிறுத்தினேன்னு சொன்னது.
ஆ.
அதை பற்றி கேட்டவங்க வேற ஒரு பிரச்சனையும்
சரி. உண்மையிலே வந்து நான் உங்களோட வீடியோ நான் போன வாட்டி வரல. ஆனால் உங்களோட வீடியோ பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு யோசிச்சிருந்தேன்.
ம்
என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ உங்களுக்கு உண்மையிலே ஒரு சின்ன வயசுன்னு, இதுக்கப்புறமா நிறைய வாழ்க்கை இருக்காங்களா வாழ்கிறதுக்கு. ஸோ ஆனால் வந்து இப்போயும் உங்களோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறி ஆயிடுச்சு, சரிதானே? அப்போ இந்த வயசில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? உங்களோட வாழ்க்கை அனுபவத்தை வச்சு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் தப்பான முடிவு எடுத்துக்கிறீங்க, ஆனால் இன்றைக்கு கஷ்டப்படுறீங்க. அப்போ இப்படி வர பிள்ளைகளுக்கு இப்போ நாங்கள் நிறைய போகிற இடத்துல வந்து பிள்ளைகள் வந்து சின்ன பிள்ளைகள் கல்யாணம் முடிக்குது, அண்ட் வந்து பிள்ளைகளோட இருக்குது. அதுக்கப்புறமா என்ன சொல்கிறது, இப்போ எப்படின்டா ஒரு வயசு வந்ததுக்கப்புறமா கல்யாணம் முடிச்சா புரிஞ்சுணர்வு ஒன்று இருக்கும், இதுக்கப்புறம் லைஃப் அப்படி போகணும்னு சொல்லி.
ம் ம்.
சின்ன வயசில் கல்யாணம் கட்டுறதால வந்து இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சண்டைகள் வருது. ஸோ நீங்கள் அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க இப்போ இளம் வயதில் கல்யாணம் முடிக்கிற பிள்ளைகளுக்கு?
இந்த தெரியாத இதில் பிள்ளைகள் கல்யாணத்தை கட்டி கொடுத்தப்ப அவங்க தானே யோசிக்கணும், ஆம்பளை தானே யோசிக்கணும். அது இப்படி நம்ம குடும்பத்தை எப்படி பார்க்கணுன்றது நம்ம அவங்க
இல்லை ஆம்பளை ஜோசியை தாண்டி வந்து இல்லை நம்மளுக்கு இந்த வயசில் நமக்கு வெட்டிங் தேவையில்லை, கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்லி நீங்கள் வெயிட் பண்ணிருக்கலாம் தானே? அப்படி ஒரு ஐடியா நமக்கு தோணி இருக்கலாம் தானே?
அது அந்த நேரம் அந்த வயசு
அதான் அப்படி இப்போ வெட்டிங் பண்ண போகிற பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? இப்போ வந்து உங்களோட வாழ்க்கை உண்மையிலே
எல்லார்ட்டையும் சொல்லி வச்சுக்கிறதா தான். நான் இந்த என்னோட கஷ்டத்தை புரிஞ்சு கொண்டு நான் சொன்னேன், நான் கொஞ்ச நாளைக்கு இருங்க, ஏதாச்சும் தொழில் செஞ்சு ஏதாச்சும் ஒரு முன்னுக்கு வாங்க, அதுக்கு பிறகு கல்யாணத்தை பற்றி யோசிங்கன்ட்டு நான் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கேன்.
சரியாப்பா கல்யாணம் கல்யாணம் பண்ணுறது முக்கியம் வாழ்க்கையில். ஆனால் அதுக்கென்ற ஒரு காலம் வரணும். என்ன
காலம் வரணும். அதாவது இப்போ திருமணம் பண்ணும்போதே நம்ம ஆண்களை நம்பி திருமணம் பண்ணணும் இல்லை, நம்மளோட கையிலையும் ஏதாச்சும் உழைப்போ சம்பாத்தியம் ஒன்று இருக்க மாட்டா வெற்றா இருக்கு மாட்டாங்க.
இருந்தால் நம்மளை அடிமைப்படுத்த மாட்டாங்களா? அது ஒன்று உண்மை.
இப்போ என்ன சொல்கிறேன்,
அப்படி என்றதுக்கு இல்லை, அவர் இருக்கும்போது நல்லதுதான், இப்போ வீட்டில் இருந்தா நல்லதுதான், நல்லா கொண்ட கல்யாணம் கண்டது நல்லா தான் இருந்தவர். பிறகு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிற பழக்கம் வந்தது பிறகுதான் அது வேற மோசம். இல்லாட்டி எந்த கஷ்டமும் படுத்த மாட்டார், நல்லா தான் பார்க்குற பிள்ளைகளோட நல்ல பாசமாக தான் இருந்தவர்.
சரி, இப்போ இன்றைய வாழ்க்கை வந்து உங்களுக்கு என்ன யோசிக்க தோணுது?
இந்த நிலவு
என்னோட இது இப்போ நான் இதை பற்றி எனக்கு உழைச்சி தரலையேண்டல்ல நான் யோசிக்கிறேன். நான் உழைச்சி நல்லா பார்க்கணும் பிள்ளைகளை, அது மட்டும் தான் நான் நினைச்சிட்டு இருக்கிறது. வேற எந்த பிரச்சனையும் எனக்கு
நீங்கள் உழைச்சி பார்க்கணும்னு யோசிக்கிறீங்க பிள்ளைகளை.
அதால் இப்போ கஷ்டப்படுறேன்.
சரி, இவங்க இப்போ ஒரு செலவு இருக்கும், இவங்க நல்லா வளர்ந்து வரக்குள்ள இன்னொரு செலவு இருக்கும், அவங்க ஒவ்வொரு ஆளும் வளர்ந்து படிக்க போய் வந்து அடுத்த செலவு இருக்கும். தேவைகள் கூட அது பொம்பளை பிள்ளைகள் இன்னும் தேவைகள் அதிகம் இருக்கும், கூட இருக்குது. ஸோ இப்போ ஆம்பளை பிள்ளைகள் நார்மலாச்சும் ஒரு 10ஆம் ஆண்டு படிக்கிற வயசுக்கு வந்தவரும் அவங்களா வேலைக்கு போயிட்டு கூட செய்யலாம். ஆனால் பொம்பளை பிள்ளைகள் கஷ்டம் அந்த சமயத்தில் வேலைக்கு போயிடல. அப்போ உங்களை எப்படி கரை சேர்க்கிறன்ற ஒரு ஐடியாவில் நீங்கள் இருக்கீங்க?
என்ன 7 மணி வரைக்கும் நான் பார்ப்பேன் அப்படி சொல்லியிருக்கேன்.
இப்போ வந்து
இல்லை என்று சொன்னால் நாங்கள் சொல்கிறது விளங்குதானே. என்ன அந்த ஆம்பளை பிள்ளைகள்னு சொன்னால் ஆம்பளை பிள்ளைகளுக்கான தேவைகள் வந்து குறைய இருக்கும். குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு அவங்களே சமூகத்துக்குள்ளே இறங்கி அவங்களே தொழில் இதெல்லாம் பண்ண தொடங்குவாங்க. ஆனால் பெண் பிள்ளைகள் என்று சொல்லும்போது மூணும் பொம்பளை பிள்ளைகள், மூணும் பொம்பளை பிள்ளைகள்னு சொல்லும்போது அதுகளுக்கான தேவைகள் வந்து அதிகம் இருக்குது. படிப்பு செலவுலேருந்து அவங்களோட உடுக்கிற உடுப்புலேருந்து எல்லாமே செலவு கூட இருக்குது.
இப்போ நானே இந்த சொன்னேன் சொல்லி சொன்னால், இப்போ நீங்கள் கஷ்டப்படவில்லை, இப்போ நீங்கள் வந்து கடுமையாக கஷ்டப்படுறீங்களா? பிள்ளைகள் வளர்ந்து பிள்ளைகளுக்கு ஒரு 20 வயசாக வரக்குள்ளே வந்து பிள்ளைகள் யோசிக்க வேண்டாம், அம்மா கஷ்டப்படுறா, அப்போ நம்ம தனியாக வெட்டிங் பண்ணி போயிடலாம் வந்து உங்களோட பிள்ளைகளும் 20 வயசுல யோசிக்கும், ஏன் அம்மா கஷ்டம் கொடுக்கக்கூடாது. ஸோ அவங்களும் இன்னும் தப்பான முடிவு போயிடக்கூடாது. அப்போ நீங்கள் தான் கையில் பிடிச்சி வச்சு அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி நல்ல வேலைக்கோ இல்லை படிப்புக்கோ வந்து உட்செலுத்தணும். அப்போ தான் வந்து அவங்கள அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து உங்களோட லைஃப் மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கு நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட லைஃப் வந்து சந்தோஷமாக இருக்கா? இல்லை. என்ன யோசிக்கிறீங்க நீங்கள் உங்களோட லைஃப்பை பார்த்து?
நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டது கிடந்து அதான் யோசிக்கிறேன். இப்போ நம்ம மூளையெல்லாம் கொண்டு விழுந்து இப்படி சின்ன வயசுல கல்யாணத்தை கட்டிட்டு இப்படி கஷ்டப்படுறேன்.
இப்படி இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டோம்னு சொல்லி. ஸோ அதான் உண்மையிலே பார்க்க கவலையாக இருக்குது. நான் ஏன் வந்தேன்னு வந்து உங்களோட வயசை கேட்டீங்கன்னா, உங்களை பார்க்க வந்து இன்னும் வயசு குறைஞ்ச ஆள் மாதிரி இருக்குது, சின்ன பிள்ளை மாதிரி இருக்கிறீங்க. நீங்கள் இப்படி ஒரு லைஃப்பில் இறங்கிட்டீங்கன்னா கவலையாக இருக்குது. நிறைய இடங்களில் போய் இப்படியான பிரச்சனைகளை பார்த்தவர் வந்து உண்மையிலே கவலை.
இப்படி கேட்டேன் நான் சொன்னேன். நான் அவர்கிட்ட இப்படி கேட்டார், இப்படி செஞ்சது கேட்டார் எனக்கிட்ட.
ம்
நான் சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் உழைச்சி இந்த பிள்ளைகளை பார்க்கணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு அவங்க எனக்கு உதவி செஞ்ச மாதிரி நான் இன்னொரு பிள்ளை இப்போ என்ன நான் நல்லா இருக்கிற போது இன்னொரு கஷ்டப்படுற பிள்ளைக்கு நான் கொடுக்கணும் அப்படி சொன்னேன் நான்.
ம்
அதை செய்யுங்க, அப்படி செஞ்சு நீங்கள் நல்ல நான் சொன்னேன்.
கண்டிப்பாக.
நான் அவர் சொன்னார், அதுக்கு நான் பிள்ளைகளை பார்ப்பேன்னு நான் சொன்னார். நான் பிள்ளைகளை பார்ப்பேன்.
பிள்ளைகளோட அதுக்கு ப்ரொஃபஷன் வர.
சரி, இப்போ
எப்பயாச்சும் இருந்து போட்டு எடுத்து பேசுவார்.
இவங்களோட படிப்பு இப்போ எப்படி போகுது?
எல்லாம் உதவி செய்வாங்க. இங்கே டிஎஸ் ஆஃபீஸாலே எல்லாம் உதவி செய்வாங்க.
இவங்களோட சரியாக படிக்க எப்படி போய் வாங்க தங்கச்சி, எப்படி போகுது பிள்ளைகள் படிப்பு? படிக்கிறீங்களா நல்லா? படிப்புக்கு ஏதாவது தேவை இருக்கா? ஒன்றும் இல்லையா? ஒரு தேவையும் இல்லையா? எத்தனை பிள்ளை வர்றீங்க?
ரெண்டாம் ஆண்டாங்க.
சண்டை மண்டை பிள்ளை பார்க்குறேன் இல்லைன்னு என்னன்னு சொல்லி. அதான் நீங்கள் இவங்களுக்கு இப்போ இருந்து சின்னதுலேருந்து நீங்கள் திரும்ப திரும்ப திணிக்கணும். நீங்கள் படிங்க படிங்கன்னு சொல்லி திணிச்சிங்கன்னா அவங்க படிப்பாங்க. ஏன்னா நாளைக்கு அவங்களோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக போகக்கூடாது. எனக்கு இவங்களை பார்க்க தான் மூணும் பொம்பளை பிள்ளைகள். ஸோ அதை இன்னைக்கு உண்மையாக கவலையாக இருக்குது. என்ன சொல்கிறேன்னு தெரியல.
அடுத்தது பாதுகாப்பு முக்கியம் இல்லை. பெண் பிள்ளைகள் என்று சொல்லும்போது பாதுகாப்பு முக்கியம்.
வாங்க.
இப்போ நீங்களும் தொழிலுக்கு போயிடுவீங்க, இவங்க இன்னும் வயசுக்கு வளர வளர இனி வீட்டில எல்லாம் தனியாக இருக்க போகிறாங்க. அது ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் அதான்.
அதால ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் போகலாம் வேலைக்கு. அதுக்கு பிறகு பிள்ளைகளோட இருக்கணும்.
சரி, அப்போ அப்படி நீங்கள் 2 வருஷத்துக்கு அப்புறம் வேலையை விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்புறம் வந்து என்ன செய்ய போகிறீங்க?
இவ வளர்ந்தா வந்து நாள் இருக்கணும்.
ஆ,
அதால
என்னென்னு சொன்னால்
அப்போ நீங்கள் உங்கள் கணவர் பாப்பாருன்னு நம்புறீங்களா?
தெரியல. நான் அவ்வளோ ஆளை நம்பினேன். நான்
அதான் இப்போ 2 வருஷத்துக்கு பிறகு அப்போ நீங்கள் எப்படி முடிவெடுப்பீங்களா? இதை விட தேவைகள் கூட வரப்போகுதுங்க. ஐயோ எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல.
பிள்ளைகளோட இருக்கணும், வேலைக்கும் போகணும். அதான் என்ன செய்யணும் தெரியல.
சரி, நீங்கள் அவ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வாங்க, நான் வாரம் என்னன்னு சொல்லி.
அப்பா வந்து உங்களோட ஃபோன் பேசினவரா? என்ன பேசினவர்? என்ன பேசினவர்? ம் சொல்லுங்க, ஞாபகம் இல்லையா? ஒன்றும் பேசலையா அப்பா? சரிக்கா, இப்போ என்னென்னு சொன்னால் போன வீடியோவில் அதிகம் அந்த வட்டியை குறித்து நம்மளுக்கு பேசுகிறேன். நீங்கள் அங்கேயே வட்டிக்கு வேண்டி கணவர் வெளிநாடு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த வீடியோக்கு அப்புறமா வந்துட்டு அவங்கள யாராச்சும் ஃபோன் எடுத்து என்ன பேசுகிறவங்களா?
இப்போ காலையில் ஒரு ஆள் கொண்டு வட்டி காசு கொடுக்கணும், அந்த வட்டிக்கும் வட்டி தரட்டான் அப்படின்னு கேட்டாங்க.
ம் ம்
நான் அவர் காசு போட்டால் தான் நான் தருவேன் சொல்லியிருக்கேன்.
இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் கணவர் வந்து இப்போ உங்கள்கிட்ட ஃபோன் பேசுகிறார். இது அப்போ இதே கூட சொல்லலையா அந்த வட்டி பிரச்சனை, உங்களால் வட்டி பிரச்சனை எனக்குள்ள நான் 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 கிணப்படுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒன்றும் சொல்லலையா? நீங்கள் அதை சொல்லலையா?
சொன்னேன் நான் எல்லாத்தையும் சொல்கிறேன்.
ஆ
காசு போடுற நேரம் நான் கொடுக்குறேன். என்ன உங்களுக்கு
அப்போ இவ்வளோ காலம் அவர் வெளிநாட்டு போய் உழைச்சதெல்லாம் என்ன செய்து வரோம்?
இது கேட்டால் சொல்கிறாரு இல்லை, என்ன கேட்டால் சொல்கிறாரு இல்லை, அங்கே கடனா அவருக்கு அங்கே கடனா நான் சொல்கிறாரு.
அது என்ன பிரச்சனை? நீ ஏற்கனவே அவர் வீடெல்லாம் எரிச்சு இது செய்தவர். அப்போ அவரில் ஒரு நம்பிக்கையில் நீங்கள் வந்துட்டு வட்டிக்கு வேண்டி அவர் அனுப்பியிருக்கீங்க. அவருடைய பேரை வச்சு அவரே வேண்டியிருந்தால் பிரச்சனை இல்லை. அது இப்போ நீங்கள் தலையிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
நான் வாங்கினதால
இன்றைக்கு இப்போ நீங்கள் இப்போ உங்களுக்கு தான் அந்த பிரச்சனை. இப்போ உங்களுக்கு இதுனா உங்களுக்கு பின்னால் பிள்ளைகளுக்கும் அந்த பிரச்சனை வந்துட்டு இருக்க போது. இப்போ வட்டிக்காரர்கள்ட்ட என்ன பதில் சொல்லணும்? நீங்கள்
நான் இப்படி தான் சொல்லியிருக்கேன். அவர் காசு போட்டால் தான் நான் காசு தருவேன். நான் தான் சொல்லுவார்.
தர வேண்டிய சொல்லியிருக்கீங்க. அவர் என்ன சொல்கிறார்? இப்போ
அவர் காசு போடணும். நான் அவருக்கு அங்கே கடன் இருக்கும்.
அங்கேயும் கடன் இருக்காமா?
ஆமாம், அங்கே கடன் இருக்கும். அந்த கடன் முடியத்தானே அவர் காசு போடுவாரான்னு சொல்லி.
இங்கே தான் கடன்பட்டு வெளிநாடு போனவர், பிறகு அங்கே என்ன கடன் வந்தது அவருக்கு?
அது தெரியாது, என்ன கடன் தெரியாது.
ஓகே, என்ன பேசுகிறேன்னே தெரியலை எங்களுக்கும். அவ இப்போ நீங்கள் காமெண்ட்டுக்கு போனால் யார்கிட்ட விட்டுட்டு போகிற உங்களை?
அம்மா இங்கே அங்கெல்லாம் கொஞ்சம்
எங்கே எங்கே இருக்கிற? அங்கே விட்டுட்டு போகிற. அது வரைக்கும் இருப்பாவா? இருப்பா. இப்போ திரும்ப எப்போ வேலைக்கு போகிறது?
நாளைக்கு போகணும்.
நாளைக்கு போகணும். டே ஷிஃப்டா நைட் ஷிஃப்டா?
டேஸ்.
Day shift. சரி, இப்போ 2 வருஷத்தால் வேலையை நிப்பாட்ட போகிறீங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. பிள்ளைகள் வளர்ந்தால் தேவைகளும் வந்து அதிகரிக்கும். தேவைகள் அதிகரித்தா அந்த பண தேவைன்றது வந்து அதிகமாகும். வீட்டில் இருந்தபடி எதுவுமே செய்யலாது. என்னவோ உங்களோட வாழ்க்கையை வந்து மேம்படுத்துறதுக்கு நீங்கள் தான் ஏதாச்சும் ஒன்று பிளான் பண்ணணும். இப்போ வீடியோவுக்கு முதல்ல வந்துட்டு உங்களோட பேசாத கணவர் வந்து வீடியோ பார்த்துட்டு இன்றைக்கி பேசுகிறார்.
அப்போ அவரும் வந்து புரிஞ்சு கொள்ளணும். 3 பெண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் வந்துட்டு நம்ம எப்படி சொல்கிற, நம்ம இப்போ பிள்ளைகளை வந்து பெக்கிறது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளை வளர்த்து அவங்கள கரை சேர்க்கிறது தான் ஒரு தாய் தந்தையோட கடமை. அப்படி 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 அந்த ஒரு தைரியம் அந்த ஒரு இது இருந்தால் மட்டும்தான் நம்ம பிள்ளைகளை பெற்றெடுக்க வேணும். நாளைக்கு அந்த பிள்ளைகளோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி கூடக்கூடாது. ஸோ அதனால் வந்து தயவு செய்து அப்போ நாங்களும் சொல்லிக்கொள்கிற அவர்கிட்ட அந்த பிள்ளைகளையாச்சும் கரசனையில் கொண்டு அவங்களுக்கான உதவிகளை வந்து பண்ணுங்க. நீங்கள் என்ன சொன்னால் அடுத்தவங்களே இன்றைக்கி முன் வந்து இன்றைக்கி உங்களோட குடும்பத்துக்கான உதவி பண்ணும்போது இப்போ உங்கள்கிட்ட சொந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்யலைன்றது வந்துட்டு எவ்வளோக்கு ஒரு மனசங்கடமான விஷயம்ன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சரிங்கக்கா, இப்போ வந்து வீடியோக்கு அப்புறமா வந்து உங்களுக்கான ஒருத்தங்களை ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ வந்து அந்த ஒரு பண உதவி தான் இது. இதில் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எவ்வளோ இருக்குது? 50,000 இருக்குது. இந்த 50,000 வந்து தந்தது கனடாவில் இருக்கிற சேரலாதன் கயல்விழி குடும்பம் தான் வந்து வாழ்வாதாரத்துக்கான உதவிகள் நிறைய பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் நீங்களும் ஏதாச்சும் செய்யணும்னு சொன்னால் இதை வச்சுக்கொண்டு என்ன பண்ண போகிறீங்களோ அது உங்களோட முயற்சியில் தான் இருக்குது. ஸோ வந்து இந்த ஒரு பணத்தொகையை வந்து வீணடிக்காமல் நல்லபடியாக வந்து பார்த்துக்கொள்ளுங்க. கவனம்.
உதவி செஞ்சவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏற்கனவே செஞ்சவங்களை அதை இப்போ எனக்கு பெரிய உதவியாக இருந்துச்சு. நான் கடையிலெல்லாம் கடன் பட்டு பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்த கடன் கொடுத்தேன் நான்.
ம்
அந்த காசில் அப்புறம் பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் அந்த காசில் தான் நான் அவ்வளோ காலம் பார்த்தேன்.
ம்
அது எனக்கு ஒரு பெரிய உதவியாக இருந்துச்சு. அதே போல் இப்போ உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி.
ஓகே, யோசிங்கக்கா. அண்ட் வந்து 3 பெண் பிள்ளைகள்ன்றதால உங்களை வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் அவங்க ஒரு ஏஜுக்கு வந்தது வந்து ஏதாச்சும் ஆசிரமத்தில் கொஞ்சம் பாரப்படுத்தி படிப்பிக்க வைக்கிறேன்னா வைங்க. சில ஆசிரமங்கள் வந்துட்டு நல்ல உதவி பண்ணுறாங்கன்னு சொன்னால்
இல்லை பிள்ளைகளை பார்ப்பாருன்னு சொல்லியிருக்காரு அவர்.
அப்படியா
ஓ, பிள்ளைகளை நான் பார்ப்பேன்னுட்டான் சொல்லியிருக்காரு.
படிப்பிக்க வைங்க. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு படிப்பிக்க வைங்க.
ஓ.
படிப்பால் தான் அவங்களோட வாழ்க்கை மாறலாம். தெரிந்தானே இந்த உங்களோட வாழ்க்கை வந்துட்டு நிற்கதிக்குள்ளான மாதிரி அவங்களோட வாழ்க்கையில் வந்து அப்படி போய்விடக்கூடாது. ஸோ அதனால் யோசிங்க, யோசித்து ஒரு முடிவெடுங்க. ஓகே, உண்மையில் எந்த ஒரு உதவி பண்ணியிருந்த கனடாவில் இருக்கிற சேரலாதன் கயல்விழி குடும்பத்திற்கு வந்து எங்களோட சார்பில் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் மனசங்கடப்படுற மாதிரி ஏதாச்சும் நாங்கள் பேசியிருந்தாலோ காணொலிகளை காண்பிச்சிருந்தாலும் அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அண்ட் வந்து நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.